விவசாய பொருட்களுக்கான அங்காடி குழு, அதாவது அக்ரிகல்ச்சுரல் ப்ரொடியூஸ் மார்க்கெட் கமிட்டி. இது என்னென்னா வேளாண்மை அல்லது தோட்டக்கலை அல்லது கால்நடை பொருளை வந்து வர்த்தகம் செய்வதற்கு இந்த மாநில அரசால் உருவாக்கப்பட்ட ஒரு சட்டப்பூர்வமான அமைப்பு. இதுதான் வந்து இந்த ஏபிஎம்சி. இதோட பணிகள் என்னெல்லாம்னா, வேளாண் சந்தையில் வந்து பொது மற்றும் தனியாரிடையே கூட்டுறவு வளர்ச்சி பெற செய்வது, அப்புறம் சந்தை சார்ந்த விரிவாக்க சேவையை வந்து விவசாயிகளுக்கு வழங்குறது, விலை நிர்ணயம் மற்றும் அங்காடி பரிமாற்றத்தில் வந்து ஒரு வெளிப்படைத்தன்மை அதை கொண்டு வர்றது. அதுக்கப்புறம் விவசாய உற்பத்திகளை விற்பனை செஞ்சதை அதே நாளில் வந்து விவசாயிகளுக்கு வந்து பணம் செலுத்துவதை உறுதிப்படுத்துறது. அப்புறம் வேளாண் நடவடிக்கைகளை ஊக்குவிக்கிறது, வேளாண் பொருட்களோட வரவு மற்றும் விலை தொடர்பான புள்ளி விவரங்களை அவ்வப்போது அதை வந்து காட்சிப்படுத்துறது. அதாவது சுதந்திரமான இறக்குமதி மற்றும் ஏற்றுமதி, அதாவது ஏப்ரல் 1, 1992 படி உருவாக்கப்பட்ட வர்த்தக கொள்கை, அதன்படி ஏறத்தாழ அனைத்து இடைவினை மற்றும் மூலதன பண்டங்களுக்கான இறக்குமதி வந்து சுதந்திரமாக்கப்பட்டது. இதில் வந்து 71 பொருள் மட்டும் தடை செய்யப்பட்ட பட்டியலில் இருந்துச்சு. அதாவது சுங்க கட்டண அமைப்பு அதோட கட்டுப்பாடை நீக்கிறது என்னென்னா, செல்லையா குழு அதோட அறிக்கை வந்து இறக்குமதிக்கான தீர்வையை வந்து ரொம்ப குறைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பரிந்துரை செஞ்சுருக்கு. உச்ச அளவாக 50% வந்து குறைக்கிறதுக்காக பரிந்துரை செஞ்சது. ஏற்றுமதி இறக்குமதி கொள்கை, அதாவது 2015 to 2020 படி இதோட நோக்கங்கள் என்னலான்னா, ஏற்றுமதி சூழலை மேம்படுத்துவது, உற்பத்தி அதிகரிப்பு மற்றும் இந்தியாவில் தயாரிப்பு, அதாவது make in India to digital India போன்ற திட்டங்களுக்கு ஆதரவளிக்கிறது தான் இதோட முதன்மையான நோக்கமாக இருந்துச்சு. அப்புறம் சிறப்பு பொருளாதார மண்டலங்கள், அதாவது இந்த அனுமதி வழங்குறதுல பெருகியிருந்த கட்டுப்பாடு, உட்கட்டமைப்பு வசதியின்மை, குறைவான நிதி போன்ற குறைபாடுகள் எல்லாத்தையும் சமாளிக்கிறதுக்காகவும் இந்த நேரடி முதலீடை வந்து ஈர்க்கிறதுக்காகவும் ஏப்ரல் 2000 இந்த ஸ்பெஷல் எக்கனாமிக் ஜோன் வந்து உருவாக்கப்பட்டுச்சு. 2005ஆம் ஆண்டு சிறப்பு பொருளாதார மண்டல கொள்கையின்படி 400 சிறப்பு பொருளாதார மண்டலங்கள் வந்து அறிவிக்கப்பட்டிருந்துச்சு. இந்த எக்ஸ்போர்ட் ப்ராசஸிங் ஜோன் அதோட பயன்பாடை உணர்ந்த நாடுகளில் முதன்மை வந்து இந்தியா தான். 1965 காண்ட்லா அதில் வந்து முதல் ஏற்றுமதி செயலாக்க மண்டலத்தை வந்து தொடங்கியிருந்துச்சு. நிதி சீர்திருத்தங்களில் இப்போ ஒரு நாட்டோட மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் வந்து 3% மேலே வந்து இருக்கக்கூடாது நிதி பற்றாக்குறை அப்படின்னு பன்னாட்டு பண நிதியம், அதாவது IMF வந்து சொல்லியிருந்துச்சு. இந்த குட்ஸ் அண்ட் சர்வீஸ் டேக்ஸ், அதாவது ஜிஎஸ்டிங்கிறது ஒரு முனை வரி, வேட் அப்படிங்கிறது வந்து பலமுனை வரி. இதில் வந்து ஜிஎஸ்டிக்கு வந்து எப்போ வந்து பாராளுமன்றத்தில் ஒப்புதல் கொடுத்துருந்தாங்கன்னா மார்ச் 29, 2017 கொடுத்துருந்தாங்க.
எப்போ நடைமுறைக்கு வந்துச்சுன்னா ஜூலை 1, 2017 நடைமுறைக்கு வந்திருக்கு. இதில் வந்து 5 வகையான வரி விகிதங்கள் உள்ளது. 0%, 5%, 12 and 18, 28%. பணம் மற்றும் நிதித்துறை சீர்திருத்தங்கள். இதில் வந்து ரொக்க இருப்பு வீதம் 1991 நரசிம்மம் குழு பரிந்துரைப்படி சட்ட ரீதியான நீர்மை விகிதம் மற்றும் ரொக்க இருப்பு வீதம் வந்து குறைக்கப்பட்டிருந்துச்சு. இந்த எஸ்எல்ஆர் விகிதம் வந்து 38.5%லேருந்து 25%ஆக குறைக்க முயற்சி மேற்கொள்ளப்பட்டது. அதே மாதிரி இந்த கேஷ் ரிசர்வ் ரேஷியோ அது வந்து 4 வருஷத்தில் 3.5%லேருந்து குறைக்க வந்து முயற்சி மேற்கொள்ளப்பட்டது. வட்டி விகித தளர்வு, அதாவது வைப்புகளுக்கான வட்டி வீதம், வங்கி கடனுக்கான வட்டி போன்றவற்றை இந்திய ரிசர்வ் வங்கி கட்டுப்படுத்தி வந்திருக்கு.